நம் மனதில் அமைதியும் சமாதானமும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேல் பொறுமை இருக்க வேண்டும். பகவான் அடிக்கடி சொல்வார், உலக காரியங்களிலேயே நமக்கு பொறுமை வேண்டும், ஆன்மீக சாதனையில் எத்தனை பொறுமை வேண்டும். பகவான் சொல்வார், நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடம் அந்த சுப்ரீம் ஃபாதர் என்று சொல்கிறோம் அல்லவா, இந்த முழு முதல் பொருள், அந்த கடவுள்தான் ஈஸ்வரனாக நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு டீட்டெயிலையும் நடத்தி வருகிறார். அது எப்படி நடத்தி வருகிறார் என்றால், எது ஒன்று நிகழ்ந்தாலும் அந்த நிகழ்வு நம்மை கடவுளை நோக்கி தள்ளுவதாக மட்டுமே இருக்கும். சில சமயங்களில் நல்லது நடக்கும், அதை நாம் அருள் என்று பூரணமாக உணர்வோம். அது நம்முடைய நம்பிக்கையை வளர்க்கும், பக்தியை வளர்க்கும். ஆனால் சில சமயங்களில் மாற்றி நடக்கும் பொழுது, அடடா இது என்னது? பகவான் சொல்கிறார், வாழ்க்கையின் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வும் கடவுளால் மட்டுமே ஏற்பாடு ஏற்படுத்தப்படுகிறது. அது எப்படி இருக்கிறது என்றால், உங்களுக்கு அது மிகவும் நன்மை தரக்கூடியதாக மட்டுமே அமைந்திருக்கிறது. இதுதான் சத்தியம். பகவான் அடிக்கடி சொல்லுவார், ஒருவர் பகவானிடம் வந்து எது புண்ணியம் எது பாபம் என்று கேட்டால் பட்டென்று சொல்வார், கடவுளை நினைத்து கொண்டிருப்பது புண்ணியம், கடவுளை மறப்பது பாபம் என்று. ஒருவர் கேட்டார், எது எது சரி எது தவறு? கடவுளை நினைத்து கொண்டிருப்பது சரி, கடவுளை மறப்பது தவறு. எது தர்மம் எது அதர்மம்? கடவுளை நினைத்து கொண்டிருப்பது தர்மம், கடவுளை மறப்பது அதர்மம் என்று சொல் பகவான் சொல்கிறார். இந்த yogi ramsuratkumar நாமம் என் தந்தையினுடைய நாமம். இது உங்களுக்கு இந்த பிறப்பு இறப்பு சுழலிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லது. This is a nama meant for liberation. Liberation from what? நம்முடைய சுயநலம், நம்முடைய சுயநலத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க வல்லது. இந்த சுயநலத்தினால்தான் இந்த உலகத்தில் அத்தனை துன்பங்கள். அந்த நாமத்தை கல்பத்தரு என்று சொல்லியிருக்கிறார். கல்பத்தருவுக்கும் அமரலோகத்து கல்பத்தருவுக்கும் இந்த நாம கல்பத்தருவுக்கும் வித்தியாசம் உண்டு என்றும் சொல்லியிருக்கிறார். என்ன வித்தியாசம்? நமக்கு தீங்கு செய்யக்கூடியதாக ஒரு பலன் இருந்தால் அந்த பலனை அவர் தரமாட்டார். அதனால் பகவான் என்னிடம் சொல்லியிருக்கிறார், இந்த பிச்சைக்காரன் ஒருவருடைய விதியை மாற்றி அவருக்கு ஒரு பலன் கொடுக்க வேண்டியிருக்கும் பொழுது இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை மாற்ற வேண்டியிருக்கும் என்று. ஏனென்றால் இந்த உலகம் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் எதுவுமே தனித்து கிடையாது.
அதனால் சில சமயம் சிறிது காலம் செல்லும் என்று பகவான் சொல்லியிருக்கிறார். தாங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், இந்தியா பல துறைகளிலும் வெகு வேகமாக முன்னேறி ஆன்மீகத்திலும் தலை சிறந்து விளங்கி இந்த உலகத்திற்கே ஆச்சாரியனாக விளங்கும், மற்ற தேசங்களை எல்லாம் தர்ம வழியில் நடத்தி செல்லும் என்று. இது கூடிய விரைவில் நிறைவேற வேண்டும். தங்கள் அருள் துணையாக நிற்க வேண்டும்.
பகவான் சொல்வார், ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இறைவன் தன்னுடைய பெரும் திட்டத்தின்படி ஏற்கனவே நன்றாக நடத்தி கொண்டே செல்கிறார். நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு ஏற்பாடும் இறைவனால் ஏற்படுத்தப்பட்டவைதான். அது எப்படி இருக்கிறது என்றால், ஒவ்வொரு ஏற்பாடும் நமக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாம் அதை இறைவனின் ஏற்பாடு என்று நினைப்பா நினைக்காததினால் நம்முடைய ஆசைகள் வேறு தொந்தரவு. அந்த ஆசைகளுக்கு ஏற்றபடி நம்முடைய திட்டங்களை தீட்டி நம்முடைய வாழ்க்கை பகவான் இயற்கையாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த ஏற்பாடுகளில் குறுக்கிட்டு நம்மை நாமே கஷ்டப்படுத்திக் கொள்கிறோம். அதன் பிறகு பகவானை நொந்து கொள்கிறோம்.
பகவத்கீதை சொல்கிறது, ஒருவன் ஆயுள் முழுவதும் என்ன செய்து கொண்டிருக்கிறானோ அதுதான் அவனுடைய கடைசி நேரத்தில் நினைவுக்கு வரும். அதன்படி அவனுடைய அடுத்த ஜென்மம் அமையும் என்று. நாம் ஆயுள் முழுக்க நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் நம்முடைய கடைசி நேரத்தில் பகவான் சொல்லியிருக்கிறார், வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பிச்சைக்காரன் நேரே வந்து பக்கத்தில் அமர்ந்து கையை பிடித்து அழைத்துச் செல்வேன். இந்த பிச்சைக்காரன் கூப்பிடாமல் யாரும் இந்த ஆசிரமத்தின் உள்ளே நுழையவே முடியாது. அவர் ஒரு முறை சொன்னார், பக்தர்கள் இந்த ஆசிரமத்திற்குள் நுழையும் பொழுதே என் தந்தையின் கவனத்தில் இருந்தவர்கள் தப்புவதில்லை, என் தந்தை அப்பொழுதே அவர்கள் மேல் வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறார் என்று. வருபவர் யாரும் வெறும் கையோடு திரும்புவதில்லை. இங்கு இருக்கும் ஒவ்வொரு வினாடியும் என் தந்தையின் அருளானது மழையாக அவர்கள் மேல் பொழிகிறது. அவர்கள் அதை உணர்ந்தாலும் சரி உணராவிட்டாலும் சரி, இது சத்தியம் என்று சொல்லியிருக்கிறார்.
பகவானுடைய மூர்த்தி இதை பற்றி பகவான் சொல்லியிருக்கிறார். இதை வெறும் சிலை என்று நினைத்து விடாதீர்கள். இங்கு இருப்பது சாட்சாத் என்னுடைய தந்தை. அவர் இங்கு உயிரோட்டமாய் இருப்பார். எல்லோரும் வந்து செய்யும் பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வார், அவைகளுக்கேற்ற உதவியை செய்வார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் சொன்னார், இந்த மூர்த்தியின் முகத்தினிலே எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் மாண்டி மாறிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் அதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். ஒரு சமயம் மிகவும் மந்தகாசமாக சிரித்துக் கொண்டிருப்பார், ஒரு சமயம் கிரிம்மாக இருப்பார். அவருடைய முகத்தில் இந்த உலகம் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும். அந்த திவ்ய மங்கள மூர்த்தியினுடைய சக்தி வாய்ந்த இந்த சன்னதியில் நாம் சமர்ப்பிக்கும் விண்ணப்பங்கள் எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்வார், கண்டிப்பாக பூர்த்தி செய்து தருவார்.